And that is a big L B W for for handling the ball. This is what the exact statements of the commentator. அந்த கைல் ஜமிசனோட பந்தை முஷ்ஃபிக் ராஹிம் தன்னோட கையால தடுக்கும் பொழுது. இப்போ நான் என்ன பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, இன்னைக்கு கிரிக்கெட்டிங் ஃப்ரெட்டர்னிட்டியே பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். கிரிக்கெட்ல நீங்க எவ்வளவு விதமான டிஸ்மிசல்ஸ் பார்த்திருப்பீங்க, காட் பிஹைண்ட் பார்த்திருப்பீங்க, கேட்ச், போல்டு இல்ல ஸ்டம்பிங், இப்படி பல விதமான டிஸ்மிசல்ஸ் பார்த்திருப்பீங்க. ஒரு ரேரான டிஸ்மிசல் வேர்ல்ட் கப்ல ஆஞ்சலோ மேத்யூஸ்க்கு நடந்தது, time out against Bangladesh. Now this time again in Bangladesh game, ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு வித்தியாசமான முறையில் இந்த முறை ஒரு பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்காரு. That is Mushfiqur Rahim. என்ன நடந்துச்சு Bangladesh versus New Zealand second test மேட்ச்ல இன்னைக்கு டாக்கால, அதுதான் பார்க்க போறோம். So to begin with, New Zealand team வந்து பங்களாதேஷ்க்கு டூர் பண்ணி டெஸ்ட் சீரிஸ் விளையாடிட்டு இருக்காங்க. முதல் டெஸ்ட் முடிவடைஞ்சிருந்த நிலைமையில செகண்ட் டெஸ்ட்ல இன்னைக்கு டேல கைல் ஜமிசனை முஷ்ஃபிக் ராஹிம் ஃபேஸ் பண்றாரு. அந்த நாற்பத்தி ஓராவது ஓவர்ல முஷ்ஃபிக் ராஹிம் ஒரு டிஃபென்ஸ் வைக்கிறார், ஓகேவா? அந்த டிஃபென்ஸ் அவர் வச்சதுக்கு அப்புறமா ஆக்சுவலி அது பால் உள்ள வந்த ஒரு பால், ஓகேவா? ஸோ அதனால வந்த வேகத்துக்கு டிஃபென்ஸ் வச்சோன்னே பால் முன்னாடி போல, ஒரு பிச்சாய் பின்னாடி போற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ முஷ்ஃபிகுர் ராஹிமுக்கு என்ன தோணு, பொதுவாக எல்லா பேட்ஸ்மேனுக்கு தோன்றது தான், டிஃபென்ஸ் வச்சும் பின்னாடி போகுதுன்னா ஸ்டம்ப்ஸ் அடிக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதுக்கான சில மெஷர்ஸ் அவர் எடுத்தாரு. முதல்ல தன்னோட காலை முழு ஸ்டம்பையும் மறைக்கிற மாதிரி வச்சாரு. அப்புறம் பின் திரும்பி பாலை பார்த்தாரு. ஒரு சேஃப்டிக்கு தன்னோட கையால பாலை தட்டி விட்டுட்டாரு. And this is what happens straight away. New Zealand fielders கத்துறாங்க. அந்த கத்தும் போது தான் இந்த மாதிரி ஒரு கமெண்ட்ரி. முதல்ல அவன் கமெண்டேட்டர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, ஒரு வேளை பேட் பேட் டிஃபரன்ஸ் இருக்கு, எல்பிடபிள்யூ கத்துறாங்கன்னு நினச்சிட்டு and that is a big L B W அப்பீல்னு சொல்ல வந்தாரு. Then he convince that is a big L B W, ஒரு ஸ்பேஸ், அதுக்கப்புறமா ஃபார் ஹேண்ட்லிங் த பால் அப்படின்னு சொல்லி அந்த கமெண்டேட்டர் வந்து முடிச்சாரு. பட் என்னன்னா விக்கெட் வந்து அப்ஸ்ட்ரக்டிங் the field அப்படிங்கிற முறையில முஷ்ஃபிக் ராஹிமை வந்து வெளியேற்றினாங்க அம்பையர்ஸ். நியூசிலாந்து ஃபீல்டர்ஸும் அப்ஸ்ட்ரக்டிங் the field அப்படிங்கிற கேட்டகரிக்கு கீழே தான் அப்பீல் பண்ணியிருந்தாங்க. இந்த அப்ஸ்ட்ரக்டிங் த ஃபீல்டுனா என்னன்னு உங்களுக்கே தெரியும். கிரிக்கெட்டுக்குள்ள பதினோரு பிளேயர்ஸ் இருக்க போறாங்க, ரெண்டு பேட்ஸ்மேன் தவிர்த்து கரெக்டா ஒரு பவுலர், ஒரு விக்கெட் கீப்பர், மீதி ஒன்பது ஃபீல்டர்ஸ். இவங்க எல்லாருமே பாலை எடுக்க முற்படும் போது பேட்ஸ்மேன் தன்னோட கையை பயன்படுத்தியோ காலை பயன்படுத்தியோ அவங்க பந்தை பிடிக்க விடாம தடுக்கிற மாதிரி ஏதாவது முற்பட்டாரு, அதை வந்து ஆப்போசிட் டீம் அப்பீல் பண்ணாங்க அப்படின்னா அப்ஸ்ட்ரக்டிங் the field அப்படிங்கிற முறையில அந்த பேட்ஸ்மேன் வந்து வெளியேற்றப்படுவார். இன்னைக்கு முஷ்ஃபிகுர் ராஹிம் அப்படிதான் வெளியேற்றப்பட்டிருக்காரு. பட் இதுல டெபேட் என்னன்னா, ரெண்டு சீரியஸான டிபேட்ஸ் போயிட்டு இருக்கு. ஒன்னு வந்து இது அப்ஸ்ட்ரக்டிங் த ஃபீல்டா இல்ல ஹேண்ட்லிங் த பாலா அப்படிங்கிற டிபேட் போயிட்டு இருக்கு. அதுக்கு ஆன்சர் வந்து இது அப்ஸ்ட்ரக்டிங் the field தான். ஏன்னா ஹேண்ட்லிங் த பால் அப்படிங்கிற ஒரு ரூல் இருந்துச்சு, பட் இப்போ அதை வந்து மிங்கிள் பண்ணிட்டாங்க. ஹேண்ட்லிங் த பால் தனியா, அப்ஸ்ட்ரக்டிங் the field தனியா எதுக்கு வச்சுக்கணும்? ஏன்னா அதாவது பாலை ஆடி முடிக்கிறதுக்கு முன்னாடி நீ தடுத்துட்ட அப்படின்னா அது ஹேண்ட்லிங் த பால், ஆடி முடிச்ச பிறகு நீ தடுக்கிற அப்படின்னா அது அப்ஸ்ட்ரக்டிங் த ஃபீல்டுக்கு போக போகுது. ஸோ ரெண்டுமே ஒரே கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க moreover. So this comes under obstructing the field. ரெண்டாவது பெரிய குண்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணிட்டாரா mushfiqur Rahim அப்படிங்கிறது தான். ஏன்னா இதை பண்ணது வந்து பங்களாதேஷோடைய mushfiqur Rahim. Mushfiqur Rahim யாருன்னா அந்த நாட்டோட கிரிக்கெட்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா எப்படி இங்கே ஃபேண்டமோட இருக்காங்க, இல்லை ஒரு சச்சின், ஷேவாக் யார் வேணா அந்த மாதிரி பயங்கர ஃபேன்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட்டர், நிறைய மேட்சஸை காலகாலமாக வின் பண்ணி கொடுத்த ஒரு கிரிக்கெட்டர், அனுபவம் வாய்ந்த கிரிக்கெட்டர். அப்போ அனுபவம் வாய்ந்த கிரிக்கெட்டரே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சில்லி மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுவாங்களா? இது பக்கா மேட்ச் ஃபிக்ஸிங். mushfiqur Rahim வேணும்னே இந்த மாதிரி அவுட் ஆயிருக்காரு. அதுவும் நீங்கள் அவர் காலை பாருங்க, ஸ்டம்பெல்லாம் கால் நல்லாவே மறைச்சிச்சு, அதுக்கும் தூரமாக தான் பால் இருக்கு. அதாவது பாலுக்கு ஸ்டம்புக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி போகுது. அதை ஏன் அவர் கையால் தடுக்கணும், எதுக்கு இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்சோ ரெண்டு மூணு முறை அதை ட்ரை பண்ணாருங்கிறதுனால தன்னிச்சாவே அந்த முறையில தன்னோட விக்கெட்டை இழக்கணும் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணதாக சில ஃபேன்ஸ் ட்விட்டரில் கருத்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். So this is what happens. And நீங்கள் அந்த கிளிப் தாராளமாக கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஃபேன் கோடில் ஃபேன் கோடோட எல்லா ஹேண்டில்ஸுமே அவங்க அதை போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை ட்விட்டர் எடுத்து பார்த்தீங்கனாலே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது? அது இன்டென்ஷனல் மாதிரி தெரியுதா? அவர் வந்து காலை இன்டென்ஷனலாக ஸ்டம்பை மறைக்கணும் தான் எடுத்து போனார், இன்ஸ்டிங்டிவாக தான் போனார். அதே ஃப்ளோவில் கை போயிருப்பாரோன்னு தோணுது. பட் எனிஹாவ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டர்கிட்ட இந்த மாதிரி ஒரு டிஸ்மிஸில் எதிர்பார்க்கல. இதையெல்லாம் தாண்டி கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் முதல்ல போய் விசிட் பண்ணது ஆஞ்சலோ மேத்யூஸோட ட்விட்டர் அக்கௌண்ட்டு தான். அவர் ஏதாவது ஒரு ரிவெஞ்ச் ட்வீட் போட்டிருக்காரா அப்படின்னு சொல்லி சோ ஃபேர் இல்லை.